Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி அருமையான உருளைக்கிழங்கு மசியல், அதாவது உருளைக்கிழங்கு வச்சு ஒரு அருமையான சோமஸ் அருமையாக செஞ்சுருக்கோம். அது சமோசா சமோசா செஞ்சுருக்கேன் பாருங்கள். அது எப்படி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்றது பார்த்துடலாம். இப்போது நமக்கு அதுக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கனாக்கா, நமக்கு என்ன அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு. இப்போ ஈவினிங் பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வருவாங்க, அவங்களுக்கான ஸ்நாக்ஸ் தான் இது, ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இப்போ கால் கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்புத்தூளையும், தேவைக்கு மேலே அதாவது கொஞ்சம் வந்து பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக எண்ணெய் எண்ணெயை வந்து அதாவது எண்ணெய் விட்டுக்கிட்டாலும் சரி நெய் விட்டுக்கிட்டாலும் சரி, நான் ஆயில் தான் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயை போட்டு நல்லா வந்து மாவு வந்து எல்லா இடத்துலையும் பரவ நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இந்த ஆயில் வந்து எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நம்ம நல்லா உப்பையும் அந்த ஆயிலையும் நல்லா போட்டு பிசைஞ்சு விட்டு பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம சப்பாத்திக்கு மாவு எப்படி பிசைவோமோ அது மாதிரி பிசைஞ்சாலே நமக்கு போதுமானது. தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி சப்பாத்தி பதத்துக்கு, அதாவது நல்லா கொஞ்சம் ரொம்ப குழைய இல்லாமல் குழ குழன்னு இல்லாமல் கொஞ்சம் திக்னஸாக ரொம்ப சப்பாத்திக்கு என்ன பதத்துக்கு வேணுமோ அந்த பதத்துக்கு நல்லா ப பிசைஞ்சு எடுத்துட்டு இதுக்கு மேலே பார்த்திங்கனாக்கா ஆயில் வந்து நல்லா தடவி, அதாவது மேலே ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அதே பாத்திரத்தில் மூடி எடுத்து வச்சுருவோம். இப்போ இதுக்கு தேவையான அந்த உருளைக்கிழங்கு மசாலா எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதை அப்படியே போட்டு மூடி எடுத்து ஆயில் அப்ளை பண்ணிட்டோம். ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஒரு பிளேட்டை போட்டு மூடி எடுத்து அப்படியே வச்சிடலாம். இப்போது பக்காவாக ரெடியாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா திக் கெட்டியாக வந்து நல்லா ப க அதாவது நம்ம தேய்க்கும் போது ஒட்டாது அந்தளவுக்கு. இப்போ உருளைக்கிழங்குக்கான மசாலா பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்தாச்சு. குக்கரில் போட்டுட்டு தண்ணியும் ஊற்றி உப்பையும் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போது குக்கரில் வந்து வேக வச்சு நல்லா கையில் மசிக்கிற மாதிரி ஒரு ரெண்டு அல்லது மூணு விசில். இப்போ அந்த நடுவில் போடுற கோடு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும், அதுக்காகத்தான் போட்டு நம்ம வேக வச்சிடும். இப்போது அது வேகட்டும். இப்போ அதுக்கு தேவையானது பார்த்திங்கனாக்கா நல்ல பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின பச்சை மல்லி, சாரி பச்சை மிளகாய் அண்ட் இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இப்போ நல்லா வந்து உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. வெந்த அந்த உருளைக்கிழங்கு அப்படியே கையில் மசிச்சு எடுத்துடலாம். கையில் வந்து மசிச்சு எடுத்துடுவோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திட்டு கொஞ்சம் வந்து ஜீரகம், அந்த டேஸ்ட்டுக்காக ஜீரகம், உரப்புக்காக வேண்டி கொஞ்சம் மிளகாத்தூள், ஏற்கனவே பச்சை மிளகாய் இருக்குது இருந்தாலும் கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் கரம் மசாலா நறுக்கின கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டாச்சு. இப்போ கூடவே இஞ்சி, பச்சை மிளகாய் நறுக்கின பச்சை மிளகாய் நறுக்கின இஞ்சி அதையும் போட்டுட்டு பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் போட்டு நல்லா பிணைஞ்சிருங்க. அது நல்லா பசைஞ்சிட்டு இப்போது ஏன்னா இப்போ நமக்கு வந்து இந்த கலவையை தான் நம்ம வந்து சம் சோமாஸ்க்கு சோமாஸ் இல்லை சமோசாவுக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். சோமாஸ்ன்றது ஸ்வீட் ரெசிபி, சமோசான்றது காரம் இல்லையா? ஸோ அதனால் பாருங்கள், நல்லா இதுக்கு நமக்கு அந்த எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம் சரி, கொஞ்சம் தட்டையாக தட்டி வச்சுக்கிட்டாலும் சரி, இதை எல்லாமே வந்து அந்த மாதிரி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம இதை வந்து உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி தான் பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கிற மாவு இருக்கு இல்லையா, அதையும் எடுத்து தகுந்தாற் போல் உருண்டையாக உருட்டி தட்டையாக தட்டி எடுத்து வச்சுக்கலாம். மாவு கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா சப்பாத்தி பதத்துக்கு, அதையும் எடுத்து வச்சாச்சு. இப்போது இதை நம்ம அப்படியே திரட்டலாங்க. நல்லா திரட்டிட்டு சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி நல்லா மெலிசாக திரட்டிட்டு இப்போ பாருங்கள் நான் என்ன மாதிரி பண்ணின்னு இருக்கேன்னு பாருங்கள். இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரெண்டு பக்கம் மட்டும் கோடு போட்டேன். ஏன்னா நமக்கு வந்து இந்த சமோ சோ சமோசாவை வந்து ஃபோல்டு பண்ணுறதுல தான் பிரச்சனை இல்லையா? ஸோ அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு மசாலா எடுத்துட்டோம். இப்போ இந்த கீழே இருக்கிறத அப்படியே எடுத்து ஃபோல்டு பண்ணி அதில் கவர் பண்ணிடுங்க. கவர் பண்ணிட்டோம், ஓகேவா? இப்போது இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் இருக்கு இல்லையா, வடது எழுதுமா இருக்கிற அந்த பகுதிகளையும் அப்படியே எடுத்து அது மேலே போட்டு ஃபோல்டு பண்ணிடுங்க. மடிச்சிட்டோம், மடித்து விட்டுருச்சு. மடித்து விட்டுட்டு இப்போ இந்த பக்கம் இருக்கிறதையும் எடுத்து ஃபோல்டு பண்ணியாச்சு. ஓகே, சமோசாக்கு நம்ம பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ அந்த ஃப்ரண்ட் பேஜஸ்க்கு வந்து நமக்கு கவர் ஆகணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபோர்க் இருக்கு இல்லையா, நம்ம கையில் ஃபோர்க்கை எடுத்து ஃபோர்க்கு இல்லாட்டி சீப்பு, பயன்படுத்தாத சீப்பு புதுசாக இருக்கும் அந்த மாதிரி சீப்பு இருந்தாலும் இந்த மாதிரி வந்து அதில் லைன் செட் பண்ணிடலாம். லை ஒரு சின்ன டிசைனுக்காக வேண்டி லைன் செட் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து கொஞ்சம் மடித்து மடித்து நம்ம விட்டோம்னாக்கா நமக்கு வந்து ஒரு பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும் இல்லையா? சமோசா சூப்பராக இருக்குது. இதை வந்து அப்படியே இந்த மாதிரி ரெடி பண்ணி எல்லாத்தையுமே எல்லாமே வந்து இதே மாதிரி ரெடி பண்ணி ரெடி பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு அதுக்குள்ளே எண்ணெயை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருவோம். பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சின்னு இருக்கு, நல்லா காயட்டும். நல்லா காஞ்சதுமே இதை இப்போ எடுத்து வச்சுருக்கிற இந்த சமோசா அப்படியே எடுத்து விடுங்க. அப்படியே எண்ணெயில் எடுத்து விட்டோம்னாக்கா எண்ணெய் வந்து நமக்கு காய் எந்த அளவுக்கு காயுதோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து பொரிஞ்சு வரும். அதனால் நல்லா எண்ணெய் காய விட்டுட்டு, காயத்துக்கு முன்னே போட்டோன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாம் போய் அடியில் தேங்கிடும். அதனால் அந்த மாதிரி இல்லை, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சான்னு பார்த்துட்டு அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் லேசாக தண்ணி எடுத்து இப்படி சுண்டி விட்டோம்னாக்கா பொறு பொறுன்னு இருக்கும். அப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், தேய்ச்சி வச்சு நல்லா டிசைன் பண்ணி வச்சு அந்த சமோசாக்களை அப்படியே எடுத்து எண்ணெயில் விட்டுடலாங்க. எண்ணெயில் விட்டுட்டு நல்லா பொரிய விடுவோம். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியில் வந்து அருமையாக இருக்கும். நல்லா பொரியட்டும். நல்லா வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வந்து அப்படியே மொத்தமாக கலர் மாறி நிற்கும். ப்ரௌன் கலருக்கு கலர் மாறி நிற்கட்டும். அப்போ வந்து நம்ம ஏற்கனவே எண்ணெய் விட்டு நம்ம பிசைஞ்சதுனால நம்ம கையில் எடுத்தோம்னாக்கா அப்படியே பொறு அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும். ஆமாம், அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். நல்ல சூப்பரான ஒரு ரெசிபியாக தான் இது அமையும். பாருங்கள், நல்லா பொரியட்டும். எண்ணெயில் வந்து நான் எண்ணெய் வந்து தீ வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ரொம்ப அதிகமாக வச்சுட்டோம் மேலே எல்லாம் ப்ரௌன் ஆகிடும். பட் ஆனால் உள்ளே எதுவுமே வேகாமல் போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை அப்படியே எரிஞ்சிட்ருக்கட்டும். நமக்கு பக்காவான ஒரு சூடு சுட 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 அருமையான ஒரு சமோசா ரெடி பண்ணியாச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு பரிமாறுங்க. எப்படி சாப்பிட்றாங்க பாருங்கள். ஈவினிங் வந்து ஒரு அப்படியே ஒரு அங்கலாய்ப்பில் வருவாங்க இல்லையா பிள்ளைங்க. அப்படி வரும்போது அவங்களுக்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியாக வந்து அருமையான ஒரு ஈஸியான முறையில் சமோசா ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா இல்லைங்க திட்டியனா கூட ஒரு லைக் போடுங்க. ஒரு கமெண்ட், உங்களை திட்டுறதை வந்து கமெண்டில் பதிவிட்டுருங்க. ஒரு லைக்கு கொடுத்துருங்க. அதே போல் புதுசாக வீடியோ பார்க்குற நட்புகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்திடுங்க. அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் வந்து இதை வந்து அப்படியே ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய நட்புகளுக்கு. பாருங்கள், அப்படியே பொறு பொறுன்னு அப்படியே ஒடிஞ்சி வரும். சூப்பராக இருக்குது, ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. அருமையான ஒரு சின்னக்கா சமையலில் ஒரு மொறு மொறுன்னு சொல்லிட்டு ஒரு அருமையான சமோசா உருளைக்கிழங்கு வச்சு நம்ம பண்ணியிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு லைக், ஒரு கமெண்ட்.